ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். இன்று கார்த்திகை தீப திருநாளாம். ஏனென்றால் இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கும் நமது அப்பா ஈசனிடம் நாம் எல்லோரும் சென்றடைய வேண்டும். அதற்காக தான் அவர் ஒளியின் ரூபமாய் நம்மிடத்தில் இருக்கிறார். ஆனால் நாம் மனிதர்கள் மட்டும்தான் அதனை புரிந்து கொள்ளாமல் எதெல்லாம் நிஜம் இல்லையோ அதெல்லாம் நிஜம் என்று, எதெல்லாம் உண்மையோ அதெல்லாம் பொய் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நான் கூறும் இந்த ஒரு பதிலை கூட இந்த உலகம் ஏதோ ஒரு முட்டாள்தனமாக தான் தோன்றும். ஆனால் இதுவே உண்மையானது ஒன்றாகும். நான் எதற்காக இந்த பதிவை போடுகிறேன் என்றால், நான் இன்று ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். அதை பார்த்து என் மனம் மிகவும் வருத்தமடைந்தது. ஏனென்றால் அந்த காணொளியில் ஒரு தாயாரின் நிலையை கண்டு மிகவும் வருத்தமடைந்தேன். இந்த உலகில் ஏன் மனிதர்கள் இப்படி வாழ்கிறார்கள் என்று யோசிக்கத் தோன்றிற்று. என்னவென்றால், அந்த தாயாருக்கு குறைந்தது ஒரு 45 வருடம், 46 வருடம் அதற்குள் இருக்கும். அந்த தாயார் தன் கணவனை விட்டு பிரிந்து ஏதோ ஒரு 10-12 வருடங்கள் ஆகின்றது போல் தோன்றுகின்றது.
அவர்களது பிள்ளைகள் நன்றாக வளர்ந்து தன் தாயாரிடம் வரும் பொழுது எப்பொழுதுமே தாயாருக்கு பிள்ளைகளாக தான் இருப்பார்கள். அவர்கள் 100 வயதை கடந்தாலும் அந்த தாய்க்கு அவர்கள் பிள்ளைகள்தான். அந்த தாயாரிடம் அந்த பிள்ளை வரும் பொழுது அந்த தெருவில் இருக்கும் மனிதர்கள், யாரோ ஒருவன் சின்ன பையன் அவள் வீட்டிற்கு வந்து செல்கிறான். அந்த தாயாரின் நடத்தையை தவறாக குறை கூறும் மக்கள் அதையும் புரிந்து கொள்ளாமல் கண்ணெதிரே ஒரு மனிதர் விமர்சிக்கிறார். என்னவென்றால், நெருப்பு இல்லாமல் அந்த இடத்தில் புகையாது என்று. அட பாவ உலகமே, ஒரு தாயாருக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவை எப்படி கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள். என்னவென்று சொல்வதப்பா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் அப்படியே அந்த பதிவை பார்க்கவில்லை, மூடிவிட்டேன். ஏனென்றால் ஏன் இவ்வளவு மனிதர்கள் ஒரு எண்ணங்களை கூட கொஞ்சம் கூட தெளிவு இல்லாமல் யோசிக்கும் மனநிலையிலா வாழ்கிறார்கள்? அவ்வளவுவா இந்த மனிதர்கள் கெட்டு போயிருக்கிறார்கள் என்று எனக்கு தோன்றிற்று. அந்த தாயாரோ வருத்தமடைந்து கண்ணீர்தான் விடுகிறாள். ஏனென்றால் தன் பிள்ளை இவ்வளவு காலங்கள் கழித்து வருகின்றது என்று அந்த தாயாருக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் பக்கத்தில் இருக்கும் பால்காரர், சுற்றி இருக்கும் மல்லிகை கடைக்காரங்க, பூக்காரம்மா, அனைத்து மனிதர்களிடையும் இவர்கள் போய் எனது பிள்ளை எனது பிள்ளை என்று சொல்லிக்கொண்டாயிருக்க முடியும்? இப்படி இருக்கும் இந்த காலத்தில் அந்த தாயாருக்கு சொல்லும் நிலைமையா உண்டு? ஏதோ தன் பிள்ளை வந்தால் பிள்ளைக்கு ஏதோ ஒன்று சமைத்து கொடுத்துவிட்டு தன் தாயார் ஏதோ ஒரு வேலைக்கு சென்று விடுகிறாள்.
ஆனால் அதையும் தவறாக பேசும் சுற்றமும் கூட. இதில் இன்னொரு கால கொடுமை என்னவென்றால், அடுத்தவர்கள் சொன்னால் கூட ஏதோ தெரியாமல் கூறுகிறார்கள், பரவாயில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். தன் உறவினர்கள் கூறும் பொழுது அதை என்னவென்று சொல்வது? இது சொல்வதற்கு வார்த்தை ஏதும் இல்லை. நான் எதற்காக இந்த பதிவை இந்த பிரபஞ்சத்தில் முன்வைக்கிறேன் என்றால், நான் இந்த பதிவு போடும் பொழுது என்னை சுற்றி எதுவும் இருக்காது. ஏனென்றால் இறைவனை தவிர எனக்கு வேறு யாரும் துணை இல்லை. அதனால் இந்த மனிதர்கள் பாவம் என்பதை ஒன்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நிச்சயம் நம்மளை ஒரு நாள் வந்து அடைந்தே தீரும். நீ செய்யும் நன்மையை மட்டும் நமக்கு நன்மை வரும் என்று எதிர்பார்க்கிறாயோ, நீ செய்யும் பாவத்தையும் பாவம் வரும் என்று நிச்சயமாக நினைக்க வேண்டும். ஏனென்றால் நம் மரணத்தின் போது பாவ புண்ணியம் இரண்டு மட்டும்தான் நம் கண்ணுக்கு தெரியும். அதுதான் உண்மையும் கூட. நான் எனது வாழ்க்கையில் அனுபவித்தது ஒன்று, நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்வோம். அதன்படிதான் நீ நன்மையை விதைத்தால் நன்மையை மட்டும் அறுவடை செய்வாய், தீமையை விதைத்தால் தீமையை மட்டும் அறுவடை செய்வாய். உனது எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல் இந்த வாழ்க்கை. அதுதான் உண்மை. என்னை பொறுத்தவரையிலும் இந்த உலகில் யாரையும் குறை கூற வேண்டாம் என்று நான் எண்ணுகிறேன். இது எனது மனம் அப்படி சொல்கின்றது. என்னால் அந்த தாயாரின் மனநிலையில் இருந்து இன்னும் என்னால் மீண்டு வர முடியவில்லை. என்ன சொல்வதென்று தெரியவில்லை. கண்ணீர் மட்டுமே காணிக்கையாக கொடுக்கின்றேன் இறைவா.